ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து பதவி வெறி வந்து இருக்கக்கூடாது. hardik pandya வந்து rohit sharma கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவர் வந்து பதவி விலகிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தல தோனி வந்து இப்போ வந்து பேசியிருக்காருங்க. வரப்போகிற ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டனாக வந்து PANDYA வந்து நியமிச்சிருக்காங்க. இப்போ தோனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராங்காக வந்து PANDYAவோட பேரை வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லலை, மறைமுகமாக தான் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி இது வந்து இன்னொரு ஃப்ரான்ச்சைஸ்குள்ளே நடக்கிறது தானே, தோனி எப்படி இதற்கு வந்து கருத்து சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தோனி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாகவே ஐபிஎல்னு மட்டும் வந்து குறிப்பிடாமல் இந்திய அணியில் இளம் வீரர்கள் நிறைய பேர் வந்து பதவிக்காக வந்து ஆசைப்படுறாங்க. கேப்டன் பொறுப்பு வந்து தங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் வந்து ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, அதுதான் வந்து கெத்து அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் கேப்டன் பதவியால் உங்களுக்கு எந்த விதமான பெருமையும் வரப்போகிறது கிடையாது. டீமுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு உங்களோட செயல்பாடுனால தான் வந்து உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதையும் வந்து கிடைக்கும். ரசிகர்களும் வந்து உங்களை வந்து கொண்டாட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் கேப்டனே இல்லை, ஒரு பிளேயராக ஆடுறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பை வந்து கொடுக்குறீங்க, டீமுக்காக என்ன வேணாலும் பண்ண ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் உங்களை தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. கேப்டனாக இருந்து மற்ற பிளேயர்ஸை வந்து மதிக்காமல், சீனியர்ஸ் வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம அந்த பதவி மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆசை வச்சு நீங்கள் வந்து கேப்டனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பெருமை பேர் எதுவுமே வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தோனி வந்து மறைமுகமாக PANDYA வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதே மாதிரி இளம் வீரர்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர்ஸை வந்து மதிக்க மாட்றாங்க, அவங்களுடைய பதவிக்கு வந்து ஆசைப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து சீனியர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு பிளேயராக தொடர்ந்து வந்து ஆடணும். உங்களை தேடி கேப்டன் பதவி வந்து வரும். அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுடைய திறமையை வந்து காட்டுங்க. நீங்களாம் வந்து கேப்டன் பதவியை தேடி போகாதீங்க. அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக PANDYA பேரை வந்து குறிப்பிடாமல் மறைமுகமாக பார்த்தீங்கன்னா தோனி வந்து எச்சரிக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நன்றி.